kovai மாநகரத்தில் வீடுகளில் திருட்டு சம்பவங்கள் குறைந்ததாக தெரிந்த நிலையிலும் தற்போது மீண்டும் தொடர்ச்சியான திருட்டு சம்பவங்கள் பதிவாகி வருகின்றன. துடியலூர் மற்றும் கவுண்டம்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த சில வாரங்களில் தனியார் குடியிருப்பு பகுதிகளில் வீடுகளில் பூட்டை உடைத்து திருட்டில் ஈடுபட்ட மர்ம நபர்கள் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருந்தனர். ஆனாலும் தற்போது மீண்டும் கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள பேங்க் ரோடு வீதியில் பட்டப்பகலில் மர்ம நபர் ஒருவர் சக்திதாசன் என்பவர் வீட்டிலும் அருகிலுள்ள மற்றொரு வீட்டிலும் வைத்திருந்த செல்போன்களை சாதாரணமாக உள்ளே சென்று திருடி சென்றுள்ளார். அந்த வீதியில் உள்ள வீடொன்றில் பொருத்தப்பட்ட கண்காணிப்பு கேமராவில் மர்ம நபர் வீதியில் நடந்து சென்று பின்னர் திறந்த வாயிலில் நுழைந்து திருடும் காட்சிகள் தெளிவாக பதிவாகியுள்ளது. இதனையடுத்து அதே வீதியை சேர்ந்த சக்திதாசன் அந்த சிசிடிவி காட்சிகளை கொண்டு கவுண்டம்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பகுதி மக்களில் இது மீண்டும் திருட்டு சம்பவங்கள் அதிகரிக்கலாம் என்ற அச்சத்தை உருவாக்கியுள்ளது.